தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கம் தபால்காரர் மற்றும் MTS Gr'C தமிழ் மாநில செயற்குழு கூட்டம் சென்னை வடகோட்டம் வேப்பேரி தபால் நிலையம் அருகே உள்ள பாரிஸ் கெஸ்ட் ஹவுஸ் என்ற இடத்தில் தமிழ் மாநில தலைவர் டி சத்யநாராயணன் தலைமையில் மாநில செயலாளர் பி சுகுமாரன், AIWP CHQ ASG FNPO மாநில பொருளாளர் எஸ் மணவாளன் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இம்மாநில செயற்குழு கூட்டத்தில் மாநில, கோட்ட, கிளை செயலாளர்கள் கலந்து கொண்டு ஊழியர் நலன்கள் சார்ந்த பிரச்சினைகளை விவாதித்தார்கள். மேலும் நேற்றும் இன்றும் ஆகிய 2 நாட்கள் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அஞ்சல் துறையில் நிலவி வரும் டார்கெட் டார்ச்சர், அஞ்சலக அதிகாரிகளின் அடக்கு முறைகளையும் அத்துமீறலுக்கும் இந்த செயற்குழு கூட்டத்தில் கண்டனம் தெரிவித்தனர். ஊழியர் நலம் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. செயற்குழு கூட்டம் மாநில சங்கத்துடன் இணைந்து வடகோட்டத்தின் கோட்ட செயலாளர் டி வடிவேலு மற்றும் சங்க நிர்வாகிகள் மாநில செயற்குழுவை சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அவர்களுக்கு மாநில சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.